சிவா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் வண்டி எடுத்துக்கிட்டு எங்கேயோ போயிட்டுருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா கார் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. சரி எதுக்கும் ஃபாலோ பண்ணுவோன்னு ஃபாலோ பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்கிறாரு. அந்த ஆஃபீஸ் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அவர்கிட்ட பேசணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் மீட்டிங்கில் இருக்கிறாரு, நீங்கள் அவர் ரூமில் உட்காருங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரிசப்ஷனில் இருக்காங்க. இவரும் போய் சந்தோஷமாக உட்காந்துட்டு இருக்காரு. அவங்க அப்பா நேம் போர்டெல்லாம் எடுத்து வச்சு பார்த்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இங்கே ஒரு பக்கம் வந்துட்டு கரெக்டாக கபிலன் ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது வர்மா வந்து சொல்கிறாரு, வீட்டுக்குள்ளே வந்துட்டு இப்போவும் வந்துட்டு நான் வந்து போதை இது வச்சுருக்கேன், நான் பாட்டுக்கு போலீஸில் போட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன், புருஷன் என்ன ஆனா எது ஆனானே தெரிலன்ற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்துட்டு ரித்திகா வந்துட்டு இது பிடுங்கிடுறாங்க ஃபோனை. உனக்கு அறிவு இருக்கான்னு கோவமாக திட்டுறாரு. என்னங்க நீங்கள், நான் அங்கே பேசிகிட்டே இருந்தேன், நீங்கள் பாட்டுக்கு இங்கே வந்து ஃபோன் பேசிட்டு என்ன திட்டுறீங்கன்னு சொல்லிட்டு இருக்க கோவப்பட்டு அப்படியே இது பண்ணிக்கிட்டே வராரு. வந்துட்டு ரூமுக்கு வந்த உடனே அங்கே இருக்க கிஃப்டெல்லாம் வந்துட்டு எடுத்து இது பண்ணிட்டு இருக்காரு. ரித்திகா சொல்ல சொல்ல கேட்காம அவர் பாட்டு திட்டி, உனக்கு அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லி கோவமாக திட்டிட்டு இருக்காரு. இதை பார்க்குறாங்க நம்ம அயலி. என்ன நீ இப்போ தான் கல்யாணம் ஆகி வந்திருக்க, என் தங்கச்சி திட்டிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அயலி வந்து பேச, ஏய் உனக்கு அறிவு இல்லை, புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவில் வந்து நிற்கிற, அவர் என் புருஷன் என்ன வேணால் திட்டுவார், ஒழுங்கா இங்கேருந்து வெளியே போடி அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்புறம் அயலியும் மூஞ்ச ஒரு மாதிரி அப்செட்டாக வச்சுக்கிட்டு அவனை பற்றின உண்மை தெரிஞ்சால் நீ எப்படி தாங்குவியோ தெரியலன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சித்தியும் அத்தையும் வந்துட்டு பாட்டிக்கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் அம்மு அயலி 3 பேரும் போயிடுங்க, நாளைக்கு ஒரு வேளை வந்துட்டு மாப்பிள்ளையும் ரித்திகாவும் வந்துட்டு அங்கே வர மாதிரி இருந்தால் வீடு கொஞ்சம் ரெடி பண்ணி வைங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அதுவும் கரெக்டு தான் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அயலி வந்து ஃபீல் பண்ணி ரித்திகா கிட்ட பேசுறதுக்கு வரும்போது ரித்திகா வந்து கடுப்பாய் ஏச்சிப்பான்ற மாதிரி முகத்தை வச்சுக்கிறாங்க. ஆனால் அம்முவை பார்த்தோன்னா அப்படியே ஃபீல் பண்ணி அம்முவை வந்துட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டுறாங்க. எப்படி சண்டை போட்டு நினச்சிங்க, இப்போ வரை எவ்வளோ பாசமாக இருக்குன்னு பாட்டி வந்து கிண்டல் அடிச்சு சந்தோஷப்பட்டு பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாரும் கிளம்புறாங்க. உன் வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வர விடாமல் பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி இது பண்ணாங்க. அப்புறம் ரித்திகாக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போகிறாங்க அயலி. இங்கே பாரு, எந்த பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ணணும் தைரியமாக, எதுவாக இருந்தாலும் நம்ம தைரியம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. ஆட்டோவில் போகும்போது ரித்திகாவை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, எங்கே சிவாவை காணும்னு சொல்லிட்டு பாட்டி கேட்க இந்த மாதிரி அவர் கொஞ்சம் வீட்டுக்கு போயிட்டாரு, வீட்டில் தான் இருப்பாருன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சிவா வந்துட்டு அவங்க அப்பாவை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு இருந்ததை நினச்சி ஃபீல் பண்ணி உடனே சிவாவுக்கு கால் பண்ணுறாங்க. சிவா வந்துட்டு ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு. ஒரு வேளை கண்டிப்பாக வந்துட்டு அவர் அவங்க அப்பாவை தான் பார்க்க போயிருப்பாரு, அவங்க வேறு ஆஃபீஸ் போயிருக்காங்களே, சரி உடனே நம்ம போவோம்னு சொல்லிட்டு பாட்டி முக்கியமான விஷயம் ஸ்கூல் பற்றின இதுக்காக ஒருத்தரை மீட் பண்ணோம், குழந்தைங்களோட விஷயம் உடனே இப்போ பார்த்தே ஆகணும், நான் சிவா கூட போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஆட்டோலேருந்து இறங்கிக்கிறாங்க. இங்கே சிவா வெயிட் பண்ணிட்டு இருக்கா. கரெக்டாக அவங்க அப்பா வராரு. அவங்க அப்பா பார்த்தோன்னா அப்பான்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னப்பா சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவர் நடிக்கிறாரு. நீங்கள் தான் என்னோட அப்பா, நான் உங்களை கண்டுபிடிச்சிட்டேன், இதான் எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாரு. நீ ஏதோ தப்பாக பேசிட்டு இருக்க, நீ யாருக்கும் பிறந்துட்டு எனக்கு பிறந்தனால சொல்லிட்டு இருக்காதுன்னு சொல்கிறாங்க. பா இங்கே பாருங்க, உங்கள் வாயால் இப்படியெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்ல சொல்ல அவர் வேணும்னே சொல்கிறது கிட்ட வந்து சிவா கோவம் வந்து யோ அவ்வளோதான் ஏன் உனக்குன்னு சொல்லிட்டு யாரை பற்றி என்ன சொல்கிறேன்னு சட்டையை பிடிச்சிறாரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து இந்திராணி வராங்க.
இந்திராணி என்ன ஆச்சு சிவா சிவான்னு கத்துறாங்க. அப்பா ப்ளீஸ்ப்பா மன்னிச்சிடுங்கப்பா, நான் ஏதோ கோவத்தில் நீங்கள் சொன்னதில் பேசிட்டேன்ப்பா, நான் உங்கள் புள்ள தான்ப்பா, ப்ளீஸ்ப்பா என்னை ஏற்றுங்கப்பான்னு காலை பிடிச்சி கெஞ்சிட்ருக்காரு. இந்திராணிக்கு ஒன்றுமே புரியல. அவங்க அப்பாவும் வந்துட்டு கல்லஞ்சக்காரர் மாதிரி நிற்கிறாரு. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.